செலிப்ரேஷன் டைமில் எல்லாரோட கண் டயட்டும் கண்ட்ரோல் விட்டு போய்டுன்னு இந்த க்ரீன் டீ விளம்பரத்தில் சொல்லுவாங்க. அந்த கதையாயிடுச்சுங்க என் கதை. தீபாவளிக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடிலேருந்து டயட் இருக்கலாம், வெயிட் லாஸ் கொஞ்சம் பண்ணணுன்றதுக்காக டெய்லி இந்த வெள்ளை பூசணிக்காய் ஜூஸ் குடிச்சிட்டு இருந்தேன். ஃபுட்லேயும் கொஞ்சம் சேஞ்சஸ்லாம் பண்ணி கண்ட்ரோலாக சாப்பிட்டுட்டு இருந்தேன். எப்போ இந்த தீபாவளி வருதுன்னு தீபாவளி பலகாரம் செய்ய ஆரம்பிச்சேனோ அப்போலேருந்து இந்த டயட்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் விட்டு போயிடுச்சுங்க. ஸ்வீட்லாம் செய்யும்போது சாப்பிட்டு சாப்பிட்டு பார்க்குறேன், டேஸ்ட்டு பார்க்குறேன்னு அதையே சாப்பிட்டு சாப்பிட்டு அப்புறம் தீபாவளிக்கு அப்புறமா இந்த பலகாரம்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் கண்டினியூவாக சாப்பிட்டு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட இந்த டயட்டுன்றதை ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. அதுக்கு முன்னாடி இந்த நெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா டெய்லியும் ஒரு நெல்லிக்காய் அந்த வெள்ளை பூசணிக்காய் ஜூஸில் போட்டு குடிக்கலான்னு வாங்கி வச்சிருந்தேன்னா அதுவும் அப்படியே இருந்ததா, சரி அதுக்கு மேலே வச்சிருந்தாலும் அது வீணாக போயிடுமேன்னு இன்றைக்கி ஏபிசி ஜூஸ் தான் போட்டு குடிக்க போகிறேன். இந்த ஏபிசி ஜூஸில் பார்த்தீங்கன்னா ஆப்பிள், கேரட்டு, அந்த பீட்ரூட்லாம் போடுவாங்க. நான் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் போடல, இதில் நெல்லிக்காய் சேர்த்துருக்கேன். இருக்கிற நெல்லிக்காய் காலி பண்ணணும்ல, அதனால் எனக்கு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் ஜூஸ் போட்டுட்டு ஹஸ்பண்டுக்கு காப்பி தான் போட்டு வச்சு ரெண்டு பேரும் காலையில் குடித்தாச்சு. இந்த மணி பிளான்ட் பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு தடவையாவது கொஞ்சம் நேரம் சன்லைட்டில் காட்டணும்னு ஏதோ ஒரு வீடியோவில் பார்த்தேன். அந்த வீடியோவில் சொன்னாங்களே, சரி அதை ஞாபகம் வச்சிருந்து இன்றைக்கி சன்லைட்டில் காட்டலன்னு கொஞ்சம் நேரம் கொஞ்சம் வெயில் மழைலாம் கொஞ்சம் விட்டதுக்கப்புறமா இன்றைக்கி பார்த்து நேற்று பார்த்தீங்கன்னா நல்லா வெயிலாக இருந்ததுன்னு கொஞ்சம் நேரம் எடுத்து போய் வெயிலில் வச்சேங்க. வச்சதுக்கு கொஞ்ச நேரத்தில் எடுக்குன்றதை நான் மறந்தே போய் ரொம்ப நேரமாக ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நல்லா சுள்ளுன்னு வெயில் அடிச்சு தான் அந்த இடத்துல கொண்டு போய் நான் வச்சுட்டேன். வச்சதும் ஞாபகம் இல்லை, வேலையில் மறந்தே போயிட்டேன். அதுக்கப்புறம் ஞாபகம் வந்து இந்த செடி எடுத்து பார்க்குற பார்த்தீங்களா, சுத்தமாக அந்த செடி பார்த்தீங்கன்னா வாடி போயிடுச்சு. ஏன்னா மணி பிளான்ட் பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணியில் வைக்கிறதுனால அந்த தண்ணியை நல்லா சூடாகி இலையெல்லாம் பார்த்தா அங்கங்கே நல்லா கருத்து போயிடுச்சு, செடி நல்லா வாடி போயிடுச்சு. எனக்கு இது பார்த்ததுமே கொஞ்சம் சுத்தமாக மனசே சரியில்லை, இப்படி வீணாக போயிடுச்சு. அழகாக இருந்த செடி த வெறும் தண்ணியில் மட்டுமே வைக்கும்போது இவ்வளோ அழகாக இருக்கேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்ச நேரம் வெயில் சன்லைட்டில் போன்னு வச்சது தப்பாக போயிடுச்சுங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் மணி பிளான்ட் வச்சுருந்தீங்கன்னா இந்த தப்பை கண்டிப்பாக பண்ணாதீங்க. அப்படியே சன்லைட்டில் வச்சாலும் கொஞ்சம் நேரத்துலேருந்து எடுத்துருங்க. சரி இந்த செடியை பார்த்ததுலேருந்து கொஞ்சம் கூட மனசு சரியில்லையா, சரி என்ன பண்ணுறது, லஞ்சு வேறு செஞ்சு முடிச்சிட்டேன். இன்றைக்கி லஞ்சு பார்த்தீங்கன்னா முட்டை குழம்பு, முட்டை குழம்புக்கு சைடிஷாக பார்த்தீங்கன்னா அந்த வத்தல் தான் ரெடி பண்ணியிருந்தேன். இது வந்து அரிசி வத்தல், பார்க்கறதுக்கே நல்லா பெருசு பெருசாக இருக்குல்ல. இந்த வத்தையை சாப்பிட்டுட்டு சாதம் பார்த்தீங்கன்னா இப்போ பையனுக்கு லஞ்ச் ரெடி பண்ணும்போது காலையில சேர்த்து எங்களுக்கும் சேர்த்து வடிச்சிட்டேன். சாதத்தோடு இன்றைக்கி முட்டை குழம்பு சேர்த்து எடுத்து வச்ச ரசமும் கொஞ்சம் இருந்ததா அதுவும் சேர்த்து இன்றைக்கி லஞ்சை சாப்பிட்டு முடிக்க போகிறேன். லஞ்செல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பாத்திரத்தெலாம் க்ளீன் பண்ணிட்டு கிச்சனை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு வீட்டையும் பெருக்கி உடச்சி எடுத்தாச்சு. அப்புறமா இந்த மணி பிளான்ட் பார்த்தீங்கன்னா அப்படியே வச்சிருந்தேன்னா எனக்கு கொஞ்சம் பார்க்கறதுக்கும் மனசு கஷ்டமாக இருந்தது. அதனால இந்த கருகி போன இலைலாம் இருந்ததுல அதெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு செடியெல்லாம் அங்கே கொஞ்சம் கட் பண்ணி விட்டுட்டேன். இந்த பாருங்களேன், இதெல்லாம் நல்லா துளிர்த்து வந்தது, பார்க்கறதுக்கே அழகாக இருந்தது. துளிர் வந்தது, வேர்லாம் விட்டு வருதுன்னு பார்த்தது சந்தோஷப்பட்டுட்டு இருந்தேன். கடைசியில் இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணி விட்டுட்டேன். இப்போ இந்த செடியெல்லாம் கட் பண்ணி வச்சதுக்கப்புறம் அதே தண்ணியை கொஞ்சம் மாற்றி விட்டுட்டு திரும்ப எடுத்து வச்சுருக்கேன். எப்படி வளரும்னு தெரில. இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.